Srirama Jayam, Srirama Jayam. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைக்க ராமனும் சீதையும் உன்னை தேடி வந்திருக்கிறோம். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. இன்று இதை கேட்டுவிட்டு நிம்மதியாக நித்திரை கொள் என் தங்கமே. நாளை ஒளிமயமான வாழ்வு உனதாவதை நீ உணர்வாய். எவ்வளவு கஷ்டங்களை தான் நான் தாங்குவது அப்பா, எனக்கு நிம்மதியான வாழ்வை தாருங்கள் அப்பா என்றுதானே வேண்டினாய். என் தங்கமே, விடியும் திருநாளில் எரியும் தீ போல உன்னுடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள் துன்பங்கள் அனைத்தும் விலகி மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் தரும் நாளாக அமையும். உன்னுடைய அத்தனை கனவுகளும் கைகூடும் நேரம் வந்துவிட்டது தங்கமே. நீ ஆசைப்பட்ட எதிர்காலத்தை நான் நிர்ணயித்து விட்டேன். அது நிச்சயம் உன்னுடைய கையில் கிடைக்கும். வாய்ப்பை பயனுள்ள வகையில் பயமின்றி எதிர்கொள். அப்பா நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். உன்னுடைய இந்த சூழ்நிலையில் பணமில்லாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் நிச்சயம் உன்னுடைய கடன் பிரச்சனை அனைத்தும் முடியும் தருவாயை நீ தொட்டு விட்டாய். உன்னை நான் ஒரு பொழுதும் நிற்கதியாய் விடமாட்டேன். சில விஷயங்களை மட்டும் நீ அப்படியே விட்டு விடுவதுதான் உனக்கு நல்லது. ஏனெனில் உன்னை சுற்றியுள்ள சிலர் உன்னுடைய பிரச்சனையை குறித்து அறிந்தும் அறியாதவர்கள் போல் உன்னிடம் நடிக்கிறார்கள். ஆனால் நீயோ அதை புரிந்து கொள்ளாமல் பிரச்சனைக்கான தீர்வை தேடி அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றாய். நீ எங்கும் சென்று அலைய வேண்டாம் தங்கமே. உன்னுடைய பிரச்சனைக்கான தீர்வை நான் உனக்கு தருகின்றேன். நீ அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபட துடிக்கின்றாய். எனது கரம் கொண்டு உன்னை நான் அழைத்து செல்கின்றேன் தங்கமே. உனது கர்ம பலன்கள் அனைத்தும் விலகப் போகின்றது. வாழ்க்கையில் ஒரு நாள் நிச்சயம் விடியும். அது உனக்கான விடியல் என்று காத்து கொண்டிரு தங்கமே. எதுவும் தானாக தோன்றுவதல்ல, தானாக வருவதும் அல்ல. அது உதயமாகும் அத்தருணத்தில் ஒருவிதமான பிரமிப்பான புத்துணர்வை தூண்டும். நாளை காலையில் நிச்சயமாக உனக்கு ஒருவிதமான பிரமிப்பான புத்துணர்வு தோன்றும். என்னை புரிந்து கொண்டு முழுமையாக சரணடைய கண்கள் தேடும் நான் உன்னோடு என்றும் என்றென்றும் தொடர்ந்து கொண்டே இருப்பேன் தங்கமே. கலங்காமல் இரு. இதுதான் உன் வாழ்க்கை என்று நினைத்து நீ அதை மறுத்துவிட்டு எனக்கு இதுதான் வேண்டும் என்கின்றாய். நான் என்ன செய்வது? உன்னிடம் மெதுவாகத்தான் சொல்கின்றேன், கேள். தற்பொழுது இருக்கும் சூழ்நிலைகள் உனக்கு எதிராக இருந்தாலும் அதை உனக்கு சாதகமாக நான் மாற்றுவேன். அதனால் நீ பொறுத்து கொண்டிரு தங்கமே. உனக்கு நல்லது செய்யத்தான் நான் காத்து கொண்டிருக்கின்றேன். அதை விட்டுவிட்டு எல்லாவற்றிற்கும் உணர்ச்சி வசப்படுதல், அழுதல் ஆகியவைகளால் உனக்கு எந்த வகையிலும் அது உதவி செய்யாது. நீ முதலில் கடந்த காலத்தை பற்றி ஒரு நாளும் நினைக்காதே. கசப்புகளை மறந்துவிடு. நீ கடந்த காலத்தை பற்றி நினைத்தால் உனக்கு கண்ணீர் தான் வரும். எதிர்காலத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்காதே, உனக்கு அது பயத்தை தான் தரும். இந்த நிமிடம், இந்த நொடி, இதுதான் உண்மை. அதை அனுபவித்துக் கொண்டிரு. நல்லதை மட்டுமே நினை. நல்லது உனக்கு நிச்சயமாக நடக்கும். விடியும் ஒவ்வொரு பொழுதையும் சாதாரண நாளாக கருதாமல் நம் இலக்கை அடைய இறைவன் இன்றும் ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கின்றார் என்பதை மட்டும் நினைவில் வைத்துக்கொண்டு உன்னுடைய முயற்சிகளை செய்ய தொடங்கு. என் செல்ல பிள்ளையே, ஒரு 3 நிமிடம் உன் அப்பா உன்னிடம் பேசியே ஆக வேண்டும். நான் சொல்வதை கேட்பாயா? உன்னை சுற்றியுள்ளவர்களில் யாரெல்லாம் உன்னிடம் சுயநலத்தோடு இருக்கிறார்கள் என்று தெரியவில்லையே என்று அனுதினமும் நீ புலம்புகின்றாய். இவ்வுலகில் வாழும் அனைவருக்கும் ஏதாவது ஒரு நபரின் மீதோ அல்லது ஒரு பொருளின் மீதோ சுயநலத்துடன் தான் இருப்பார்கள். அப்படிதான் இருக்கிறார்கள். சுயநலம் நல்லதுதான், ஆனால் அதில் உள்ள வரைமுறைதான் அதன் தன்மையை எடுத்து காட்டுகின்றது. உதாரணமாக, இறைவனிடம் எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று வேண்டுவதும் ஒரு சுயநலம்தான். ஆனால் அதில் உலக நன்மை அடங்கியுள்ளது. அதுவே என் குடும்பம் மட்டும் நன்றாக இருக்க வேண்டும் என்று இறைவனிடம் பிரார்த்தனை செய்வது இரண்டாவது வகையான சுயநலம். நான் மட்டும் நன்றாக இருக்க வேண்டும், வேறு யாரும் என்னை விட முன்னேற்றம் அடைந்துவிடக் கூடாது என்று நினைப்பதுதான் உண்மையான சுயநலம். அது மிக மிக தவறான விஷயமும் கூட. இவர்கள்தான் சுயநலம் கொண்ட தீங்கு விளைவிக்கும் எண்ணம் கொண்டவர்கள் ஆவர். எந்த நிலையிலும் ஒருவருடைய சுயநலம் மற்றவர்களின் உணர்வுகளையும் மற்றவர்களுக்கு துன்பம் விளைவிக்கும் விதமாகவும் இருக்கக்கூடாது. உன்னுடைய கண் முன்னே ஒருவருக்கு உதவி தேவைப்படுகிறது என்றால் அதை நீ அந்த நிமிடமே அவருக்கு உன்னால் முடிந்தால் உதவ வேண்டும். அதை விட்டுவிட்டு உனக்கு நேரம் இல்லாமல் இருப்பதை போல அங்கிருந்து வெளியேறுவதுதான் உண்மையான சுயநலம். அதே சமயம் செய்த உதவியை எல்லோரிடமும் நான் தான் இக்கட்டான சூழ்நிலையில் உதவி புரிந்தேன் என தம்பட்டம் அடித்துக் கொள்வதும் சுயநலமே. இவற்றையெல்லாம் மனதில் கொண்டு சூழ்நிலைக்கு ஏற்ப செயல்பட்டு யார் யாரெல்லாம் சுயநலத்தோடு இருக்கிறார்கள் என்பதையும் பிறரிடம் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதையும் தெரிந்து கொள் தங்கமே. கவலை கொள்ளாமல் நிதானமாக நம்பிக்கையோடு உனது கவலைகளை நீ செய்து கொண்டே இரு. உன்னுடைய காரியங்கள் அனைத்தும் கைகூடும். துயரங்கள் மிகுந்த உன்னுடைய வாழ்க்கையில் இனி நான் உன் அருகில் அமர்ந்திருந்து உன்னை மகிழ்ச்சியான பாதையில் அழைத்து செல்வேன். யாராவது ஒருவர் உனக்கு நேரம் சரியில்லை என்று சொன்னால் பயப்படாதே. அதை கண்டு கொள்ளாமல் என்னுடைய போக்கில் நீ விட்டுவிடு. ஏனெனில் உனக்கான நேரத்தை படைப்பவன் நானே. அதை உனக்கு நல்லதாகவும் வெற்றி உள்ளதாகவும் மாற்றி உன் எதிர்கால வாழ்க்கையில் என் ஆசையில் உனக்கு எல்லா வளங்களும் கிட்டும்படி நான் செய்வேன். உன் அம்மாவாகவும் உன் அப்பாவாகவும் என்றும் உனக்கு துணையாகவும் நான் நிற்பேன். நீ இந்த உலக வாழ்க்கையில் ஜெயிக்கத்தான் போகின்றாய். எக்காரணம் கொண்டும் நீ எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியிலிருந்தும் விலக நினைக்காதே. உன்னுடைய எல்லா முயற்சிகளிலும் நான் துணை நிற்பேன். உன்னுடைய ஆசைகள் கனவுகள் அத்தனையுமே நான் நிறைவேற்றிக் கொடுப்பேன். நிச்சயம் நானும் அதற்கு உனக்கு உறுதுணையாக இருந்து உதவி புரிவேன் தங்கமே. உனக்கு நல்லதே நடக்கும். ஸ்ரீராம ஜெயம்.